ஸ்டாலின் வந்து அவரை பத்தி என்ன சொன்னார் தேர்தலுக்கு முன்னாலும் எல்லாருக்கும் தெரியும். உள்ள போட்டுருவேன், பெரிய ஊழல்வாதி எல்லாம் சொன்னாரு. உள்ள போட்டாரு, கட்சிக்குள்ள போட்டாரு, மந்திரி சபைக்குள்ள போட்டாரு. அது மாற்று கட்சியில இருந்து வந்தவருக்கு மிக முக்கியமான பணம் கொட்டும், பணம் காய்க்கும் மரத்தை இலாக்காவை கொடுத்தாரு. ஜெயில் அமைச்சர் அவரை ரிலீஸ் பண்ணனானா அவர் இவருடைய எல்லா உண்மையும் ரிலீஸ் பண்ணுவாரு. அண்ணே என்னை கவனிச்சுங்கண்ணே, விட்டுட்டீங்கன்னா அப்புறம் நான் எல்லாத்தையும் வெளியே விட வேண்டியிருக்கோம்னு இருப்பாரு. அதனால உள்ளார போட்டு அவரை ராஜ மரியாதையோட வச்சிருக்காங்க. லட்சக்கணக்கான ரூபாய் மாசம் சம்பளமா போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது. நாங்க போய் அதிமுகவுக்கு பதில் சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. எங்களை அவர்கள் சீண்டுவதும் அவர்களுக்கு எங்கள் மீது இருக்கக்கூடிய மிக பெரிய பயத்தையே காண்பிக்கிறது. நேற்றுக்கு காலையில வந்த ஒரு சினிமா நடிகர் அவரை வந்து உடனே பாஜகவோட முடிச்சு போடுவதனுடைய காரணம் என்ன?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்களுக்கு.
தமிழகத்துல பாரத பிரதமர் எங்கு போட்டியிட்டாலும் அவர்தான் வெற்றி பெறுவார். எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் அவர்தான் வெற்றி பெறுவார். தமிழகம் முழுக்க மோடி அலை வீசுவதாக பாஜகவினர் நீங்க தொடர்ந்து பேசிட்டு வரீங்க. ஆனா இப்போ டிசம்பர் 2023 அன்று தமிழகத்தில் உள்ள ஒரு செய்தி தொலைக்காட்சியானது ஒரு கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறது. அதன் முடிவுகளை தற்போது வெளியிட்டு இருக்கிறது. அதுல இந்தியாவின் பாதுகாப்பிற்கு யார் பிரதமராக வர வேண்டும் என்ற ஒரு கருத்து கணிப்பு நடத்தி இருக்கிறது. அதில் ராகுல் அவர்களுக்கு 68% பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 32% மட்டுமே அவருக்கு கிடைத்திருக்கிறது. தமிழகத்துல பார்க்கும்போது மோடி அவர்களை விட ராகுல் அவர்களே தேசத்தின் பாதுகாப்பிற்கு பிரதமராக வந்தால் நல்லா இருக்கும் என மக்கள் நினைக்கிறார்களா? இதற்கு உங்களோட பதில் என்ன?
அதாவது கருத்து கணிப்பு எடுப்பது அந்த ஊடகத்தினுடைய உரிமை. அது வந்து முடிவான முடிவல்ல ஒன்று. ரெண்டாவது, எத்தனை சாம்பிள் எடுத்தாங்கிறது மிக முக்கியமான முடிவு. அவங்க எவ்வளவு சாம்பிள் எடுக்கிறாங்க, ஒரு சட்டமன்றத்துக்கு எவ்வளவு சாம்பிள், 234லயும் எடுத்தாங்களா, எத்தனை பாராளுமன்றம் கவர் பண்ணாங்க, செக்மெண்டேஷன் ஆஃப் பீப்புள், சாமானிய அடித்தட்டு மக்கள், எஸ்டி பிரிவினர், மைனாரிட்டி, நகரத்து மக்கள், இது தொழில் சார்ந்தவர்கள், இந்த மாதிரி செக்மெண்டேஷன் அத்தனை செக்மெண்ட்லயும் அவங்க எடுத்தாங்களா, அதனுடைய ஃபைனல் முடிவாயுது என்றெல்லாம் பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தோம், இப்பயும் எடுத்துக்கிட்டு இருக்கோம், ஜூலை மாதத்திலிருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப ரெண்டாவது செக்மெண்ட் என் மண் என் மக்களுக்கு பிறகு ஒரு மிக பிரம்மாண்டமான கருத்து கணிப்பை துவங்கி இருக்கிறோம். எங்களுடைய ரிசல்ட் எல்லாம் மிக ஆச்சரியமாக இருக்கிறது. தமிழ்நாட்டுல வந்து கட்சியே இல்லாத காங்கிரஸ் திமுக பிரெயின் வாஷ் பண்ணி ஏதோ சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
டிஸ்ட்ரிக்ட் யூனிட்டே கிடையாது காங்கிரஸுக்கு. அவங்க வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடித்தளமே இல்லாத காங்கிரஸுக்கு இவ்வளவு பெரிய அளவுக்கு பெரிய ஓட் பேங்க் இருக்குன்னு சொல்வது என்பது எள்ளி நகையாட வைக்கிறது. எங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ல மோடி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முன்னணியில இருக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். அந்த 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 கருத்து கணிப்பினுடைய சைஸ் எல்லாம் மிகப்பெரிய சைஸ். நாங்க வந்து ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கே 1000க்கு மேல, ஒரு சட்டமன்றத்துக்கு, ஒரு பாராளுமன்றத்துக்கு 6000ல இருந்து 12,000 சைஸ் எடுக்கிறோம். நாங்க போய் எடுக்கல, கல்லூரி மாணவர்களை விட்டு எடுக்க வைக்கிறோம். நடுநிலையாக எடுக்கிறோம். யார் வர்றாங்கன்னு தெரியாம நடுநிலையமாக எடுக்கிறோம். ஆகவே எங்களுடைய கருத்து கணிப்புகள் வந்து எங்களுக்கு மிக அதிர்ச்சிகரமாக, ஆச்சரியகரமாக, பிஜேபியினுடைய வளர்ச்சி இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறதா என்று எங்களுக்கே ஒரு நம்பிக்கையும் சந்தோஷம் ஊட்டுவதாக, மோடி அவர்கள் கீழ்த்தட்டு மக்களை தன்னுடைய திட்டங்கள் மூலமாக இவ்வளவு தூரத்துக்கு அடைந்திருக்கிறார் என்கின்ற சந்தோஷமான செய்திகளா இருக்கும். அதனால இதெல்லாம் இப்ப நாங்க பகிர வேண்டியதில்லை. ஏன்னா நாங்க வந்து வெற்றி பெற்று காண்பிக்கின்ற போது இதெல்லாம் வந்து பேசப்படும். தோல்வியினுடைய பயத்துல, தோல்வியினுடைய விளிம்பில் இருக்கிறவங்க, காணாமல் போக போகிறவர்கள் என்ற அச்சம் இருக்கிறவர்கள் எல்லாம் சும்மா இப்ப கூட வேற ஏதோ ஒரு கருத்து கணிப்பு பார்த்தேன். 120 சட்டமன்றத்துல 12,000 சாம்பிள் எடுத்திருக்காங்க. 100 சட்டமன்றத்துக்கு 100 சாம்பிள். எவ்வளவு வகையான மக்களை பார்த்தார்கள் என்று தெரியாது. அதனால இந்த செஃபாலஜி என்பது இப்போ வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட கம்பெனி அல்லது கட்சியிடம் காசு வாங்கி கொண்டு அதற்கு சாதகமாக பேசுவதாக ஆகிக்கொண்டிருக்கிறது. அதனால நான் அதை பத்தி கருத்து கூறல. பாஜக வலுவாக இருக்கிறது, காங்கிரஸ் கரைந்து கொண்டு வருகிறது. காங்கிரஸ் இவர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு இங்கு இல்லவே இல்லை.
அதிமுகவினர் தற்போது ஒரு கருத்தை முன்வைக்கின்றனர். என்னன்னு பார்க்கும்போது, பாஜகவினர் தேசிய தலைமையானது இங்கு நடிகர் ரஜினி அவர்களை வந்து அரசியலுக்கு வர சொல்லி வற்புறுத்தினார்கள். அவர் வந்து அந்த தூண்டில இருந்து தப்பிவிட்டார். தற்போது அந்த தூண்டில்ல வந்து விஜய் மாட்டியிருக்கிறாரு. அவர் வந்து கட்சி ஆரம்பிப்பதற்கான காரணமே பாஜகவின் பி டீமாக விஜய் செயல்பட போகிறார் என பாஜக மீதும் விஜய் அவர்கள் மீதும் ஒரு கருத்தை வந்து அதிமுக முன்வைத்து இருக்கிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
நாங்க போய் அதிமுகவுக்கு பதில் சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. எங்களை அவர்கள் சீண்டுவதும் அவர்களுக்கு எங்கள் மீது இருக்கக்கூடிய மிக பெரிய பயத்தையே காண்பிக்கிறது. நேற்றுக்கு காலையில வந்த ஒரு சினிமா நடிகர் அவரை வந்து உடனே பாஜகவோட முடிச்சு போடுவதனுடைய காரணம் என்ன? ஒரு சினிமா நடிகர், பிராபல்யமான சினிமா நடிகர் என்பதாலே அவ்வளவு தூரத்துக்கு உடனடியாக அதிமுக பயப்பட வேண்டியதுன்னு அவசியம் என்ன? இதெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. யாருடைய வரவும் எங்களுக்கு அதிர்ச்சி அல்ல, ஆச்சரியம் அல்ல, எதிர்ப்பு அல்ல, அல்லது வந்து த்ரெட் அல்ல. யார் வேண்டுமானாலும் வரலாம். எங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. எங்கள் மீது வைக்கப்படுகின்ற இந்த குற்றச்சாட்டுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி பெறுபவன் வெற்றி முனையத்தை நோக்கி போய்கின்றிருக்கிறவன் வெற்றியை மட்டும் பற்றியே கவலைப்படுவான். அதனால 24 தேர்தலில் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு மிராக்கிள், அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் எங்கள் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால போகிற போக்கிலே குற்றம் சாட்டுகின்றவர்களுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை.
கைது செய்யப்பட்ட பிறகும் கூட திமுக அமைச்சரவையில் ஏன் இன்னும் அமைச்சராக தொடர்கிறார் செந்தில் பாலாஜி என மக்கள் மட்டுமல்ல, பாஜகவினர் மட்டுமல்ல, நீதிமன்றமே இந்த கேள்வியை கேட்ட பிறகும் கூட அவர் இன்னும் அமைச்சராகவே தொடர்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரே காரணம் தான் இருக்கு. கைப்புண்ணுக்கு கண்டாடி வேண்டாம், வெட்ட வெளிச்சமாக இருக்கிற இந்த உண்மைக்கு பெரிய ஆதாரங்கள் வேண்டாம். ஸ்டாலின் வந்து அவரை பத்தி என்ன சொன்னார் தேர்தலுக்கு முன்னாலும் எல்லாருக்கும் தெரியும். உள்ள போட்டுருவேன், பெரிய ஊழல்வாதி எல்லாம் சொன்னாரு. உள்ள போட்டாரு, கட்சிக்குள்ள போட்டாரு, மந்திரி சபைக்குள்ள போட்டாரு. மொத்த ஏகோபித்து புதிதாக வந்த ஒரு நபருக்கு, அது மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவருக்கு மிக முக்கியமான பணம் கொட்டும், பணம் காய்க்கும் மரத்தை இலாக்காவை கொடுத்தாரு. அது எங்க போச்சு, எவ்வளவு பங்கு போச்சு, யாருக்கெல்லாம் போச்சு, எப்படிலாம் பிரிஞ்சு போச்சு என்பது உலகறிந்த உண்மை. அந்த உண்மைகள் எல்லாம் அறிந்த அந்த ரகசியத்தை முழுசா ஒருங்கே தெரியப்பட்டிருக்கிற அமைச்சர், ஜெயில் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை ரிலீஸ் பண்ணனானா அவர் இவருடைய எல்லா உண்மையும் ரிலீஸ் பண்ணுவாரு. அதனால அவர் ரிலீஸ் ஆயிடுவாரு, இவர் உள்ள போக வேண்டியிருக்கும். அதனாலே செய்கிறார். நீதிமன்றம் கேட்டதிலே வந்து மிகப்பெரிய நியாயம் இருக்கிறது. பாருங்க, ஹேமந்த் சோரன் வந்து கைதுக்கு முன்னால முதல் மந்திரி பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்ட். அதே மாதிரி மணிஷ் சிசோடியா டெபுட்டி சிஎம் ஆப் டெல்லி ராஜினாமா செய்து தான் உள்ளர போயிருக்காரு. சஞ்சய் சிங் ஏஏபியினுடைய டெல்லி மினிஸ்டர் உள்ளர போயிருக்காரு. செந்தில் பாலாஜிக்கு மட்டும் தனி சட்டம் இல்லை. ஒரே விஷயம், ரிலீஸ் நீ பண்ணினேன்னா நான் இதை ரிலீஸ் பண்ணிடுவேங்கிற பயத்துல மந்திரி சபையிலேருந்து ரிலீஸ் பண்ணப்படாமல் ஒரு த்ரெட், அதாவது வந்து ஒரு எச்சரிக்கை மணியாக சொல்லிட்டு போயிருப்பார் போல இருக்கு. அண்ணே என்னை கவனிச்சுங்கண்ணே, விட்டுட்டீங்கன்னா அப்புறம் நான் எல்லாத்தையும் வெளியே விட வேண்டியிருக்கோம்னு இருப்பாரு. அதனால உள்ளார போட்டு அவரை ராஜமரியாதையோடு வச்சிருக்காங்க. லட்சக்கணக்கான ரூபா மாசம் சம்பளமா போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் மந்திரி சபையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும் என்கின்ற நாம்ஸ், லட்சியங்கள் எல்லாம் உடைத்தெறியப்படுகிறது. திமுகவுக்கு இது சாதாரண விஷயம். எப்போதுமே லட்சியங்களை உடைத்தெறிவதுதான் திமுகவின் உயர்ந்த லட்சியமே கூட. அதனால செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆச்சரியம் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.